அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, இன்ஷா அல்லாஹ் வர இருக்கின்ற 11/4/2017 செவ்வாய்க்கிழமை சரியாக 4:30 மணி அளவில் தென்காசி கொடிமர திடலில் வைத்து ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் நெல்லை மேற்கு மாவட்ட சார்பாக நடத்த இருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் நடத்தப்படுகிறது என்று சொன்னால், கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ராஜஸ்தானில் வைத்து பெஹ்லாக் என்ற ஒரு முதியவர் தன்னுடைய வியாபாரத்திற்காக மாடை வாங்கி செல்லும் வழியிலே பசு பாதுகாப்பு படை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு காவி கயவர் கூட்டம் ஒரு தவறான செய்தியை பரப்பிவிட்டு மாடுகளை அறுப்பதற்காகத்தான் கொண்டு செல்லப்படுகின்றது என்ற செய்தியின் மூலமாக அவரையும் அவரோடு சென்ற அவருடைய உறவினர்களையும் வழிமறித்து அவரை அந்த இடத்திலேயே அடித்து கொன்ற ஒரு அவல காட்சியை நாம் சமூக ஊடகங்களின் மூலமாகவும் செய்திகள் மூலமாக கண்டு வந்தோம். இந்த கொடிய நிகழ்வுகளை இதுபோன்று நாம் வாழக்கூடிய இந்திய தேசம் என்பது பல்வேறு இன, மத, மொழி, கலாச்சாரத்திற்கு உட்பட்ட அந்த நாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு மனிதனும் தான் எந்த உணவை உண்ண வேண்டும் என்று அவனுக்கு அரசியல் சாசனத்திலே அவனுக்கு உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. சுதந்திர நாடாகிய இந்த நாட்டிலே நான் என்ன உணவு உண்ண வேண்டும் என்று என்னை யாரும் நிர்பந்தம் செய்ய முடியாது, எனக்கு தடை செய்ய முடியாது. அப்பேற்பட்ட ஒரு பாதுகாப்பான ஒரு அரசியல் சாசன சட்டம் நமக்கு இருக்கும் பொழுது இது போன்ற ரவுடித்தனம் பண்ணக்கூடிய, இது போன்ற பயங்கரவாத செயல்களின் மூலமாக ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் இதன் மூலமாக மிரட்டி விடலாம், அவருடைய கலாச்சாரத்தில் இருந்து அவர்களை வெளியேற்றி விடலாம் என்ற ஒரு கெட்ட நோக்கத்தோடு இது போன்ற காவி பயங்கரவாதிகள் நடத்தப்படக்கூடிய இந்த அநீதியிலிருந்து மக்கள் எல்லாம் ஒரு விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதற்காகவும், பாதிக்கப்பட்ட அந்த மனிதருக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காகவும், இந்த வன்முறை செயலிலே, இந்த கொலைகார செயலிலே ஈடுபட்ட காவி பயங்கரவாதிகள் முறையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்ற செய்தியை மத்திய மாநில அரசுகளுக்கு உணர்த்தும் விதமாகவும் இன்ஷா அல்லாஹ் வர இருக்கின்ற செவ்வாய்க்கிழமை சரியாக 11/4/2014 மாலை 4 மணி அளவில் தென்காசி கொடிமரத்திடலில் வைத்து ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கின்றது. நல்லுள்ளம் கொண்டோர்களும் நீதி நியாயம் போற்றப்படக்கூடியவர்களும் தங்களுடைய நியாயமான கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒவ்வொருவரும் இதில் கலந்து கொண்டு இதுபோன்ற அயோக்கியத்தனங்களை கண்டித்து இந்த அமைதியாக இருக்கக்கூடிய இந்த நாட்டிலே மத சுதந்திரங்களாக வாழ, மத சுதந்திரத்தோடு ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டிலே நாம் இந்த மற்ற மதங்களும் அந்யோன்யமாக வாழ வேண்டும் என்ற அந்த செய்தியை உணர்த்தும் விதமாக மத கலவரங்களை உசுப்பிவிட்டு அதன் மூலம் ஓட்டு வேட்டை நிகழ்த்திருக்கின்ற இந்த பாரதிய ஜனதா அரசை கண்டிக்கும் விதமாக உங்கள் கண்டன கோஷங்களை எழுப்பும் விதமாக இன்ஷா அல்லாஹ் அந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சிகளை நீங்கள் அனைவரும் குடும்பத்தோடு கலந்து கொண்டு பாதிக்கப்பட்ட அந்த மனிதருக்கு நீதி வேண்டியும், இந்த கயவத்தனத்தை செய்த, இந்த கொடிய செயல்களை செய்து காட்டிய அந்த பசு பாதுகாப்பு படை என்று சொல்லப்படக்கூடிய அவர்கள் வன்மையான முறையில் கண்டிக்கப்பட வேண்டும் என்ற செய்தியை நாம் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காகவும் உங்களை எல்லாம் அன்போடு அழைக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவரும் குடும்பத்தோடு கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றோம்.